எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு பருப்பு போளி தான் பண்ண போறோம். ஏற்கனவே வந்து தேங்காய் ப கடலைப்பருப்பு எல்லாம் சேர்ந்த மாதிரி ஒரு போளி வந்து ஏற்கனவே பழசு ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். இன்னைக்கு வந்து வெறும் கடலைப்பருப்பு மட்டும் வச்சு ஒரு போளி பண்ண போறோம். எல்லாருக்குமே வந்து ஹாப்பி பொங்கல். இந்த புது வருஷத்துல இருந்து எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமும் ஆரோக்கியமும் நிம்மதியும் எல்லா விதமான செல்வங்களும் கிடைக்கணும். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவா. அதனால தை திருநாள் நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லலாம், ஹாப்பி பொங்கல் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து போளி எப்படி பண்ண போறோம், அதுக்கு என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கேன், எப்படி பண்ண போறோம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நான் போளி மாவை ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கிட்ட பிசைஞ்சு வச்சுட்டேன். இந்த மாதிரி உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். நன்னா வந்து குறைஞ்சது ரெண்டு மணி நேரம் அளவுக்கு ஊறணும். அதிகபட்சம் ஒரு மூணு மணி நேரம் ஊறி இருந்தா மாவு வந்து இடுறதுக்கு ரொம்ப சூப்பரா சாஃப்டா நன்னா வரும். உடனே பிசைஞ்சு உடனே பண்ணோம் அப்படின்னா நமக்கு நன்னா ஸ்ப்ரெட் ஆகாது, இடுறதுக்கு ரொம்ப சௌரியமா இருக்காது. அதனால ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு, அதாவது இந்த டம்ளரால ரெண்டு டம்ளர் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். முந்நூறு கிராம் அளவுக்கு ஆஹ் மைதா மாவு, கொஞ்சம் உப்பு போட்டு மஞ்சள் பொடி போட்டு பிசைஞ்சிருக்கேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த டம்ளரால, அதாவது நீங்க எந்த கப்போ டம்ளரோ எதால எடுக்கிறீங்களோ, ஒரு டம்ளர் அளவுக்கு பருப்பு எடுக்கிறீங்க அப்படின்னா ஒன்னே கால் கப்பு, ஒரு கப்பு வே பருப்புனா ஒன்னே கால் கப்பு அளவுக்கு. நான் வந்து இந்த டம்ளரால ரொம்ப கோபுரமா இல்லாம சமமா வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு வந்து ஒரு ஒன்னே கால் கப்பு அளவுக்கு, ஒன்னே கால் டம்ளர் அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். நாட்டு சக்கரை இல்லை அப்படின்னா நீங்க வந்து வெல்லத்தை வந்து நல்லா துருவிட்டு அந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. நான் வந்து எடுத்திருக்கேன். கடலை பருப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி லேசா ஒரு செவக்கிற மாதிரி, அந்த பச்சை வாசனை இல்லாத அளவுக்கு லேசா செவக்கிற மாதிரி வெறும் கடாயில ஒரு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட இந்த மாதிரி நல்லா சூடு வர வறுத்துட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா சூடான வெந்நீர்ல ஒரு மணி நேரம் கிட்ட ஊற போட்டு, ஊறின கடலை பருப்பை குக்கர்ல வச்சு மூணு விசில் விட்டு வேக வச்சு இந்த மாதிரி தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இப்படி எடுத்து வச்சிருக்கேன். நல்லா வெந்துருத்து அப்படின்னா இப்படி அமைக்கினா அப்படியே சாஃப்டா அப்படி பஞ்சு மாதிரி இப்படி வந்துடும். நல்லா நறுக்கு நறுக்குன்னு இல்லாம இந்த மாதிரி இருக்கும். வெந்நீர்ல ஊற வைக்கிற போது நமக்கு சீக்கிரமா ஊறிடும், நல்லா இருக்கும். இந்த மாதிரி வறுத்துட்டு போட்டாதான் பச்சை வாசனை இல்லாமலும் இருக்கும். அடுத்தது மாவு வந்து பிசைஞ்சாச்சுன்னு சொல்லியிருக்கேன். நான் வந்து அடுத்தது நெய்யும் எடுத்திருக்கேன். நெய் எதுக்கு அப்படின்னா நம்ம மேலாக சுத்தி விடுறதுக்கு எண்ணெயோ நெய்யோ ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த மாவு பிசைஞ்சிட்டு பிசைகிற போதே கொஞ்சம் கொஞ்சம், அதாவது ரொம்ப ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு எடுத்துக்கணும். இந்த மாதிரி இருக்கணும், ரொம்ப தள தளன்னு இருக்க வேண்டாம். இப்படி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் கையில ஒட்டாம நல்லா வருது பாருங்க. நல்லா மேக்சிமம் பிசைஞ்சு முடிச்சுட்டு அப்பப்போ ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு விட்டு நல்லா பிசைஞ்சிட்டு லாஸ்ட்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், நீங்க க நல்லெண்ணெய் கடலெண்ணெய், மேக்சிமம் நல்லெண்ணெய், ஆமா மஞ்சப்பொடி போட்டு உப்பு கொஞ்சம் மஞ்சப்பொடியும் போடணும், நான் முதலே சொல்லியிருக்கேன்.
மஞ்சள் பொடி போட்டு பிசையணும்.
மாவு கொஞ்சமா ஒரு கால் ஸ்பூன் மஞ்சப்பொடி, கொஞ்சமா உப்பு போட்டு, அந்த மேல் மாவுல உப்பு இருந்தாதான் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால அதனால போட்டிருக்கேன். எல்லாருக்குமே தெரியும், பிகினர்ஸ்க்காக சொல்றேன். இந்த மாதிரி இப்படி பிசைஞ்சு எடுத்து வச்சிருக்கோம். இப்போ இந்த கடலை பருப்பையும் இந்த வெல்லத்தையும் சேர்த்து நம்ம வந்து மிக்சி ஜார்ல போட்டு நைஸா அரைச்சி எடுத்துக்க போறோம்.
வெள்ளை சர்க்கரை.
ஆமா, நாட்டு சக்கரைன்னு சொல்லலாம்.
ஒரு கப்புக்கு ஒரு கப்பு போதும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா வந்து வெல்லம் எடுக்கிற போது வெல்லத்தோட sweet கொஞ்சம் கூடுதலா இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் மேல் மாவுக்கு நமக்கு தேவைப்படும் இல்லையா sweet, அதனால ஒண்ணு அப்படின்னா ஒன்னே கால் எடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாம நார்மலான சக்கரை பொங்கலுக்கு ஆஹ் மற்ற ஸ்வீட்டுக்கெல்லாம் எடுக்கிற வெல்லத்துல இருக்கிற ஸ்வீட்டை விட இந்த நாட்டு சர்க்கரையில sweet பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். அது யூஸ் பண்ணின வாழ்க்கை தெரியும். இப்போ இதை வந்து இதையும் இதையும் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு எப்படி பண்றது அப்படின்னு பார்க்கலாம். இதை ஃபர்ஸ்ட் மிக்சியில ஓட்டிங்கன்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு நைஸா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். தண்ணியே விடாம அப்படியே தான் நம்ம வந்து அரைச்சிக்கணும். இது அப்படியே பவுடரா நைஸா ஆகும். இது மேல வந்து நம்ம இந்த நாட்டு சர்க்கரையும் சேர்த்து திருப்பி திருப்பி எடுத்தோம் அப்படின்னா நல்லா வந்து ஃபைனா வந்து மசிஞ்சிடும். ஏன்னா இது வெல்லம் போட்டாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா sweet சேரும்போது தானாவே கொஞ்சம் லிக்விட் ஆகும். இப்படி கீழே மேலே எல்லாத்தையும் கொஞ்சம் இந்த பருப்பெல்லாம் அப்படி சரி பண்ணி விட்டு அரைக்கிற போது தான் நமக்கு ஒரு மாதிரி ஒரு சவுண்டு மட்டும் வராம நல்லா சேர்த்து மசியும். இப்போ இது ஃபுல்லா அரைச்சிட்டு பார்க்கலாம். தண்ணியே விட வேண்டாம். நல்லா நைஸா மசிஞ்சு கொடுத்து நம்ம தண்ணியே விடாம இந்த அளவுக்கு லிக்விடா இருக்கு. இந்த அரைச்சதை வந்து இதை வந்து நம்ம அப்படியே வந்து நம்மளால உருட்டி இட முடியாது. அதனால கொஞ்சம் லிக்விடா இருக்கும், அதனால பயப்பட வேண்டாம். இதை வந்து பாண்டியில போட்டு நம்ம ரெண்டு தடவை கொஞ்சம் பெரட்டி பெரட்டி எடுத்தோம்னா அந்த ஈரம்லாம் கொஞ்சம் சுண்டி போயிடும். அதுக்கப்புறம் நம்ம உருட்டிக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு பாண்டியில வச்சு நம்ம இதை நல்லா இப்படி வதக்கி வதக்கி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு நல்லா ஒட்டாம வந்துடும். அதே சமயத்துல நல்லா டைட்டா இறுகி போயிடும். இதுலேயே வந்து ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன், சின்ன ஸ்பூனால ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட ஏலக்காய் பொடி போட்டிருக்கேன். இது என்னன்னா சிம்மில் வச்சு என்னன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இல்லை ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட கொஞ்சம் கலருங்க. கொஞ்சம் இறுகிடும், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கணும், பக்கத்துலேயே இருக்கணும். கண்டிப்பா வந்து அடியில ஒட்டிடும். நான்ஸ்டிக்கா இருந்தா உங்களுக்கு ஒட்டாது. நார்மல் பேன் அப்படின்னா கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கும். நீங்க வந்து கல்லுல போடும்போது வந்து நெய் விட போறது இல்ல, அதிக நெய் தேவையில்லை, எண்ணெய் தேவையில்லை. ஏற்கனவே மாவு பிசையும் போது நம்ம வந்து எண்ணெய் விட்டு பிசைஞ்சிருக்கோம். அடுத்தது வந்து கல்லுல போடும்போது நெய் தேவையில்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை கலரும் போது இதுலயே வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டுடுங்க. ஒரு ஸ்பூனா ரெண்டு ஸ்பூனா விட்டுடுங்க. அப்படி இல்லைன்னா கல்லுல போடும்போது விட்டுக்கலாம். நான் வந்து கல்லுல போடும்போது தான் நெய் விட போறேன். எண்ணெயோ நெய்யோ உங்களுக்கு எது சௌரியமோ யூஸ் பண்ணுங்க. ஆனா poli அப்படின்னா நெய் இருந்தா தான் நல்லா இருக்கும். கொஞ்சம் ஆயிலும் கொஞ்சம் நெய்யும் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம், அதுவுமே நல்லா இருக்கும்.
இப்போ இந்த அளவுக்கு உங்களுக்கு ஒட்டாம எல்லாமே நல்லா திரண்டு திரண்டு வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்கு. இப்போ இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை நல்லா ஆறினதுக்கு அப்புறம் நம்ம வந்து உருட்டிட்டு பார்க்கலாம்.
பால்ஸாக வந்து பண்ணிட்டோம்னா வச்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆமா, இப்போ சூடா இருக்கும்போது நம்மளால உருட்ட முடியாது. இதை எடுத்து ஒரு கப்பில் வந்து மாத்திடலாம். கொஞ்சம் ஃபேன்ல வச்சு ஆற வச்சுட்டோம் அப்படின்னா அப்படியே வந்து குட்டி குட்டியா உருட்டுறதுக்கு ரொம்ப சௌரியமா இருக்கும். இதை வேற பாத்திரத்துக்கு மாத்திடலாம். ஆறிடுத்துனா உங்களுக்கு இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு நல்லா உருட்டுறதுக்கு வந்துடும். சூடா இருக்கிற போது நமக்கு sweet வந்து இலகலாக தான் இருக்கும். இந்த அளவுக்கு இப்படி உருட்டி வச்சுக்கலாம். இந்த மேல் மாவை விட கொஞ்சம் சின்னதான சைஸாக எடுத்துக்கலாம். மேல் மாவுமே நான் இந்த மாதிரி எண்ணெய் தடவி தானே நம்ம வந்து ஒரு மாவு பிசைஞ்சு வச்சிருக்கோம். அதனால இந்த மாதிரி எடுத்து சின்ன சின்னதாக வந்து உருட்டி இதையுமே ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இதை விட இந்த sweet வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கட்டும். அப்பதான் வந்து நமக்கு இடும்போது வெளியில வராமல் கரெக்டான அளவுக்கா இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே இது ஒரு சின்ன லெமன் சைஸ் அப்படின்னா அதை விடவும் கொஞ்சம் அந்த மாதிரி இதை எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து சப்பாத்தி கல்லில் போட்டு தான் நம்ம வந்து இட போகிறோம். சப்பாத்தி கல்லில் தான் இட போகிறோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கல் வந்து தோசை கல்லை வச்சாச்சு, சூடாகிட்டு இருக்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொட்டு இடுறதுக்கு மைதா மாவுக்கு மைதா மாவே எடுத்துக்காதீங்க. இல்லை கோதுமை மாவு, வேற எந்த மாவு எடுத்தாலுமே வந்து செட் ஆகாது. நெய் வந்து இந்த மாதிரி உருக்கி வச்சுக்கோங்க. கொஞ்சம் எண்ணெயும் நெய்யும் மிக்ஸ் பண்ணி கூட, ஃபுல் நெய் வேண்டாம் அப்படிங்கிறவ கொஞ்சம் நார்மல் ஆயில், இல்லை சில பேர் வந்து கடலை எண்ணெயில தான் அந்த காலத்தில் பண்ணுவா. உங்களுக்கு அந்த மாதிரி என்ன எண்ணெய் விரும்புறீங்களோ அதுவும் கொஞ்சம் நெய்யும் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரிசி மாவு தொட்டு இட்டால் மட்டும்தான் நல்லா வந்து இடுறதுக்கு வரும். உங்களுக்கு மைதா மாவுக்கு மைதா மாவே தொட்டு இல்லை கோதுமை மாவு தொட்டு இட்டீங்கன்னா ஒரு மாதிரி ஈஷி நடும், இடுறதுக்கு வராது, ஒன்னோட ஒன்று ஒட்டி நடும். சில பேர் நம்ம வந்து நார்மலாக வந்து தேங்காய் போட்ட போலியெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இலையில தான் வந்து வச்சு நெய்யோ எண்ணெயோ தடவிட்டு த கையால் இப்படி ஸ்ப்ரெட் பண்ணுவோம். அந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து அரிசி மாவே தேவையில்லை, கையால் அப்படியே பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இடணும் அப்படிங்கிற போது மட்டும் நம்ம அரிசி மாவு தொட்டுக்கலாம். இந்த மாதிரி மேலாக எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவு வந்து நம்ம எடுத்துக்கலாம். பொறுமையாக வந்து எல்லா பக்கமும் ரொம்ப அழுத்தி ப்ரெஸ் கொடுக்காம லேசாக வந்து இந்த மாதிரி பண்ணி மெலிசாக இட்டுக்கலாம். உங்களுக்கு எங்கேயாவது பூர்ண வெளியில வர மாதிரி தோணித்துன்னா திரும்பவும் அரிசி மாவை மேலாக இப்படி தூவிட்டு எடுத்து இட்டுக்கலாம். இப்போ வந்து சூப்பராக இட்டாச்சு. இப்போ இதை கல்லில் போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து தீஞ்சு போகாமல் ரொம்ப கரெக்டான கலருக்கு நல்லா வரும். திருப்பி போட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம நெய் விடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்து நம்ம இப்படி பண்ணினாலே பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிடும்.
ஆனால் இலையில இடும்போது நல்லா இந்த அளவுக்கு இழுத்து எண்ணெய் தடவி இழுக்கணும்.
ஆமாம், கையால் நம்ம போன வருஷம் வீடியோ நான் உங்களுக்கு வந்து தேங்காய் போட்டு கடலை பருப்பு போட்டு ஒரு poli பண்ணி காமிச்சிருக்கேன். அது வந்து இலையில பண்ணும்போது கையால் அப்படியே இழுத்து தட்டிக்க வேண்டியதுதான். பொறுமையாக அப்படி பண்ணினோம்னா நமக்கு சப்பாத்தி எல்லாம் போட்டுட்டு இப்படி பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இப்படி பண்ணிக்கலாம். இப்போ சுற்றி வந்து மேலாக இப்படி நெய்யை அங்கங்கேயும் சொட்டு சொட்டு விட்டுட்டு பொறுமையாக வந்து நம்ம ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இந்த மாதிரி உப்பிண்டு வரும். நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற மாதிரி பண்ணிக்கலாம். ஆட்டோமேட்டிக்காகவே இப்படி உப்பிண்டு வரும் பாருங்க. ஃப்ளேமை வந்து குறைச்சிக்கலாம். ரெண்டு பக்கமும் ஃபர்ஸ்ட் வந்து போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் தொடவே வேண்டாம், அப்படியே விட்டுடலாம். அது ஆட்டோமேட்டிக்காக ஹீட் ஆயிடுது அப்படின்னா உங்களுக்கு பார்க்குற போது தெரியும், லேசாக ஒரு பபுள்ஸ் வரும், அப்படி இல்லைன்னா ஒரு லைட்டாக ப்ரௌன் வரும். அந்த மாதிரி வரும்போது திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வந்து இப்போ பாருங்க, கிட்டக்க பார்க்குற போது தெரியும். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் அப்படியே ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும். இப்போ இது வந்து நல்லா வெந்தெடுத்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இப்போ இதை எடுத்துட்டோம். இதே மாதிரி நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து ஃப்ளேமை வந்து குறைச்சி வச்சுட்டு அடுத்தடுத்து இதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணிட்டு நம்ம பார்க்கலாம். எல்லா போலியுமே சூப்பராக வந்து பண்ணி முடிச்சாச்சு. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக மெத்து மெத்துன்னு பஞ்சு மாதிரி இருக்கு. ரொம்ப கரெக்டான அளவுக்கு sweet போட்டிருக்கோம். எல்லாமே வந்து ஒன்றுக்கு ஒன்னே கால் அந்த அளவுக்கு sweet எடுத்துக்கேன். இதே மெத்தடில் வந்து நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.